ஜாமீன் கையெழுத்து ஒருத்தருக்கு போடலாமா போடக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறீங்க. அது வந்து உங்களுடைய விருப்பம். நீங்கள் விருப்பப்பட்டால் போடுங்க, வேணான்னா விட்டுருங்க. அதுக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குது? சரி, நீங்கள் கேட்க வந்த விஷயம் என்னென்னா, இந்த ஜாமீன் கையெழுத்து, சூரிட்டி கையெழுத்து வந்து ஒருத்தருக்கு போட்டால் நமக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படிதான் நீங்கள் கேட்க விரும்புகிறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒருத்தருக்கு நம்ம ஜாமீன் கையெழுத்து போடும்போது நாமளும் வந்து அந்த கோ போரோவர்னு சொல்லுவாங்க, உடன் சேர்ந்து கடன் வாங்குவார், கூட்டு கடனாலேயே நம்ம அதில் வந்துடுறோம். என்ன அப்படின்னும் போது அந்த கடனை பெற்றவர் வந்து திருப்பி கட்டாமல் போனால், அது வங்கியாக இருக்கலாம், நிதி நிறுவனமாக இருக்கலாம், வேறு ஏதோ ஒன்று இருக்கலாம். அப்படி அவர் திருப்பி செலுத்தாத பட்சத்தில் அந்த தவணை தொகையோ அல்லது முழு கடனையோ செலுத்தாத பட்சத்தில் அவர் பேர் வந்து சிபிலில் வந்துடும். சிபில் அப்படின்றது வந்து ஒரு அரசு நிறுவனங்கிறது ஒரு தனியார் நிறுவனம், Credit Information Bureau of India Limited அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம். யார் யார் எந்தெந்த இடத்துல வந்து பண பரிவர்த்தனை எவ்வளோ கட்டுறாங்க, அவங்களுக்கு பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பேங்க்கில் அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எப்படி சரியாக அவங்களுடைய ஃபுல் ரெக்கார்டு அதை வந்து வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு தளம் அது.